Delta Weatherman Hemachandra வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீவிரமடைந்திருக்க இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இலங்கை அருகே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறி எங்க கரையை கடக்கும், வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும், நாளைய தினம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்பு இருக்கு, காவிரி டெல்டா மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் மழை எப்போது நிற்கும், சென்னையில் பாதிக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கா, இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு இந்த காணொலியில நீங்க பதில் தெரிஞ்சுக்கலாம். முழுமையான காணொலியை பார்த்து பயன்பெறவும். நமது தொடர் அறிக்கைகளை பார்த்து இந்த பருவமழை காலத்துல குறிப்பாக தீவிரமடைந்திருக்கும் காலகட்டத்துல தங்களுக்கு வானிலை செய்திகளை அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்தளவுக்கு இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று காலை உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கு. இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் நாளை மறுதினம் சென்னை அருகே வட தமிழக கடற்கரை பகுதிகளில் ஒரே இடத்தில் வந்து நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்திருக்கு. நேற்றைய தினமே தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பண்டிகை கொண்டாட்டங்கள் முடிந்த பிறகு நள்ளிரவு நேரத்துல தொடங்கிய கனமழை பரவலாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடகோடி மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல இந்த பருவமழை காலத்துல முதல் சுற்று பருவமழையில தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் அதீத மழைப்பொழிவையும் பரவலான மழைப்பொழிவையும் பெற்றுச்சு. இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை காலத்துல வட மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரம் அடைந்து பரவலா கன மிக கனமழையும் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு பகல் நேரத்தை பொறுத்தளவுக்கு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும், கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் நாளை காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி வரக்கூடிய மழை அளவுகள்ல ஓரிரு இடங்கள்ல இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழைப்பொழிவு பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு நாட்கள் அக்டோபர் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் பரவலாக அநேக இடங்கள்ல கன மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல இருபது சென்டிமீட்டர் கிட்டையும் மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இது கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாது வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்லையும் மத்திய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இன்றும் நாளையும் எதிர்பார்க்கப்படுது. இந்த இரண்டாம் சுற்று மழைப்பொழிவை பொறுத்தளவுக்கு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களில் தீவிரமடைந்து மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சலனம் வட தமிழக கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் போது இந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழலும் எதிர்பார்க்கப்படுது. இதுல இதோட தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது இந்த இருபது சென்டிமீட்டருக்கு மேல ஓரிரு இடங்கள்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு என்பதை கருத்தில் கொண்டுதான் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் இந்த மழைப்பொழிவுனால ஆறுகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு பெரும் மழைப்பொழிவாக அமையாது. மாவட்டம் முழுவதும் அனைத்து இடங்கள்லையும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இல்லை. ஒரு மாவட்டம்னு எடுத்துட்டா ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் அந்த அதீத கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதன் காரணமா மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதே சமயத்துல சில முன்னெச்சரிக்கைகள் எடுக்கணும். தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாழ்வான வயல்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகள் தொடர்ந்து அது குறித்து கண் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. குறிப்பா குறுவை, சம்பா விவசாயிகள் இன்றும் நாளையும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பெய்யக்கூடிய கனமழை சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாது சென்னை திரும்பக்கூடிய மக்கள் இன்று இரவு நாளை கா பகல் நேரத்துல மழைப்பொழிவு தீவிரமடைவதன் காரணமா சென்னையை நோக்கி திரும்பக்கூடிய மக்களுக்கு பயணங்கள்ல சிரமங்கள் ஏற்படலாம். போக்குவரத்து இடையூறு ஏற்படும், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான சூழல் காணப்படுது. அதன் காரணமா அகு அதற்கு தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் நீங்க தங்களது பயணங்களை திட்டமிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மழைப்பொழிவு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழையின் இரண்டாம் சுற்றுல தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பள்ளி கல்லூரிகள் விடுமுறையை பொறுத்த பொறுத்தளவிற்கு தீபாவளி பண்டிகை விடுமுறையை தொடர்ந்து நாளைய தினம் பரவலாக பல மாவட்டங்கள்ல பள்ளி கல்லூரிகள் விடுமுறையை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களும் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடும் அளவிற்கான ஒரு கனமழையை எதிர்பார்க்கலாம். மக்கள் மாணவர்கள் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று இரவு நாளை ப அதிகாலை நேரத்தில் அடுத்தடுத்த மாவட்டங்கள் அறிவிப்பு என்பது வரும்.
இந்த சூழல்ல ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கு. இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக தான் இருக்கும். தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவது, போக்குவரத்து இடையூறு, இது போன்ற பாதிப்புகள் தான் இருக்கும். ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு பெருமழைக்கு வாய்ப்பில்லை. அதன் காரணமாக மக்கள் அதிலிருந்து சற்று நிம்மதி பெருமூச்சு விடலாம். அதே சமயத்தில் தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்க வேண்டியது அவசியம். இப்ப தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல பெரிதாக மழை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக தென் மாவட்டங்கள்ல நேற்றைய தினம் மழை பதிவாகியிருக்கு. இன்றும் மழை எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இரண்டு மூன்று நாட்கள்லாம் இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். இந்த சுற்று மட்டுமல்ல, அடுத்தடுத்த சுற்றுகள் இருக்கு. இது இரண்டாம் சுற்றுல தான் இருக்கும். கிட்டத்தட்ட மேலும் நான்கு முதல் நான்கு சுற்று வடகிழக்கு பருவமழை எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா அனைத்து மாவட்ட மக்களும் மிக பொறுமையா இருங்க. நல்ல மழைப்பொழிவு இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்குமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டு இருந்தோம், ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு. வட தமிழகம், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைப்பொழிவுன்னு உருவாகக்கூடிய முதல் தாழ்வு மண்டலமே வட தமிழக கடற்கரை நோக்கி நகர இருக்கு. இது குறித்து தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் மற்றும் அடுத்தடுத்த விரிவான அறிக்கைகள் நமது Delta Weatherman முகநூல் பக்கத்திலையும் ட்விட்டர் பக்கத்திலையும் யூடியூப்லையும் அடுத்தடுத்து வெளியிடப்படும். நன்றி.